நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நான் அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புல்லாவளி தான் வந்திருக்கோம் நண்பா. புல்லாவளின்னு சொல்கிறது புல்லாவளி கிடையாது, இது வந்து முள்ளக்காடு, சரிங்களா? புல்லாவளிங்கிறது யாருக்குனே போட்டிருப்பேன், வீடியோவில் பார்க்காத நண்பர் பாருங்கள். இப்போ வந்து நம்ம தூண்டி போட்டோம், ஒரு மீன் பிடிச்சோம், சரிங்களா? அது என்ன மீன் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஒரு மீன் அடிச்சிருக்கோம். என்ன மீன் அடிச்சிருக்கோம் அப்படின்னா பாருங்க, ஜிக்கில் தான் அடிச்சிருக்கோம். சரிங்களா? ஜிக்கில் ஒரு குட்டி பண்டாரி புள்ளிக்கலவா. இதை அப்படியே நம்ம ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். இன்றைக்கி தான் மொத போனி. அதாவது எவ்வளோ பெரிய மீன் அடிக்கிற இடத்துல முட்டுக்கோன்னு பச்சை குட்டி அடிக்கி 40 கிராம் ஜிக்கு, சரிங்களா? நம்ம யாருக்குன்னு ஷார்ட்ஸில் வந்து நம்பர் போட்டிருப்போம், வேணுங்கிற நண்பர்களை வந்து அந்த நண்டை வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது. மீன் இறக்கம் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக அடிக்கும், சரிங்களா? மீன் இறக்கம் இல்லாத போது நீங்கள் என்னத்தை கொண்டு வந்து போட்டாலும் மீன் கடி இருக்காது. பாருங்க, நல்லா அடி, ரெண்டு முள்ளும் வசமாக இருக்குது, சரிங்களா? எவ்வளோ பெரிய மீன் பிடிச்ச இடத்துல இவ்வளோ கொண்டு பிள்ளைக்கா பையன் வந்து மாட்டுறான். எப்படி இருக்கும் பாருங்களேன், எப்படி இருக்கும், அப்படி இருக்கு எனக்கு.
<laughs>
வாங்க உள்ள விட்டுருவோம், வேண்டாம் பெருசாக வளரட்டும். போயிட்டு வா, பாய்.
அந்த வர்றாங்க பாருங்க.
விட்ட உடனே ஜெட்டு வேகத்தில் விடாம பார்த்தீங்களா? சரி, அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம். பாருங்க நண்பா, சதாம் ப்ரோ தான் சபிக்கில பாறை பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் மண் அள்ளி தட்டிக்கிட்டு இருக்கு, அதுலேயும் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடி புல்லாவளி போயிருந்தோம், ஒரே ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சோம். ஒரு 2-3 நாளுக்கு மேலே தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கோம். நான் ஒன்றுமே கிடையாது. சதாம் ப்ரோ இன்னைக்கு காலையில இங்கே வந்தார். யாருக்குன்னு 2 பாறை பிடிச்சி போட்டிருக்காரு. இது மூணாவது பாறை. நல்லா கொஞ்சம் சைஸாகவே இருக்குண்ணே, இங்கே பாருங்க, நல்லா சைஸாகவே இருக்கு நண்பா. அதில் ஒரு 5 மீன் 6 மீன் இருந்தால் போதும், குழம்பு வச்சிடலாம். காற்று பயங்கரமாக நிற்கிது, மண் அள்ளி தட்டுது, தட்டு ஒரு தட்டு ஓங்கி தட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே இப்போ எங்கே நிற்கோம் அப்படின்னா ஹார்பர் பீச்சில் தான் நிற்கும், சரிங்களா? இங்க பாருங்க, நான் தட்டுது குப்பு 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 குப்புன்னு, திரும்பி பார்க்கவே முடியல நண்பா. நான் போட்டில் பெரிய அளவில் மீனும் வரல, வரத்தும் கிடையாது. ஏன்னா காற்று அதிகமாகிட்டாலும் உங்களுக்கு தண்ணி கலங்கிரும். ஒரு நாள் வந்து வெயில் வெயில்னு சொன்னேன், என்னப்பா இப்போ காற்றுன்னு சொல்கிற அப்படிம்பீங்க. வெயில் அதிகமாக இருக்கும்போது தண்ணி தெளிவு இருந்துச்சு, ஆனால் தண்ணி ஹீட்டுக்கு மீன் மேலே வரல. இப்போது தண்ணி ஹீட்டு குறைஞ்சிருச்சு, ஆனால் தண்ணி கலங்கிருச்சு, மண்டி மாதிரி கிடக்கு. சரி, அடுத்து போடுவார், எதாவது அடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம்.
அவர் யூஸ் பண்ணுறது சபிக்கு தான். சரிங்களா? இது நம்ம வந்து கெட்டினது தான். யாருக்குனே சபிக்கு கெட்டுற வீடியோ வந்து போட்டிருப்போம், பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்கள். சரிங்களா? கீழே ஒரே ஒரு ஜிக்கு மட்டும் போட்டிருப்பாரு. பார்த்தீங்களா? காசு பண்ணிட்டாங்களா? காசு பண்ணி அப்படியே சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். அடித்தா தெரியும். அநேகமாக மீன் பிடிக்காரா இல்லையோ, கொக்குக்கு பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். காசு பண்ணும்போது நிறைய கொக்கு இழையுது. அதான் ப்ரோ போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே வலைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அங்கே பாருங்க, மீன் வரதே கிடையாது. வலை போட போகிறாங்க. வலையில ஏதாவது மீன் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பாருங்க, வலையை மறிக்க போகிறாங்க. இல்லை இற போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் உள்ள ஒரு ஆள் அப்படியே மறிச்சு இழுப்பாங்க. எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அப்படிதான் போவாங்க உள்ள. பாருங்க, இந்த மறிக்காங்களா? இந்த வீடியோ யாருக்குன்னே வந்து உங்களுக்கு தூத்துக்குடி மீனவன் அவர் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி வீடியோஸ். நம்ம இன்னைக்கு கடற்கரைக்கு வந்ததில் இன்னைக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி கரெக்டாக அமைஞ்சிருக்கு, அதனால் எடுக்கும். மீன் வருதா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். இந்த ஒரு அண்ணன் உள்ளே போகிறாரா? கரெக்டாக கழுத்தளவுக்கு மேலே தண்ணியில் போய்கிட்டு இருக்காங்க. வலையில போட்டு இழுத்துறாங்க ப்ரோ. ஒரு அண்ணன் இங்கே நிற்காங்களா? அவர் அப்படியே வளையிறாரு பாருங்க. வளைஞ்சு அப்படியே இழுத்துருவாங்க. சரியான காற்று நண்பானா, தண்ணி அவ்வளோ கலங்கல்ல இருக்குது. ஆனால் வலையில் மீன் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். என்ன நடக்குன்னு பார்ப்போம். சதாம்பரம் அப்படியே அங்கிட்டான் போயிட்டாங்க. இதில் தான் தூண்டி போட்டுக்கிருந்தாரு. ஒரு 3 மீன் தான் பிடிச்சிப்பாரு மொத்தத்திலே. இந்த ரெண்டு நிற்காங்களா? அப்படியே கரைக்கு வந்த உடனே அப்படியே இழுத்துருவாங்க. அதான் இற போடுறாங்க பாருங்க. அந்த மீனை வந்து வலைக்குள்ளே நிப்பாட்டுறதுக்காக அந்த இறை. கலங்கல் தண்ணிக்கு உங்களுக்கு வலை வர்றதெல்லாம் தெரியாது மீனுக்கு. இந்த கூட்டுறாங்க பாருங்க, கூட்டுறாங்க பாருங்க, கூட்டுறாங்களா? அப்படியே கூட்டிட்டாங்க. அவ்வளோதான், வலை சாத்துட்டாங்க பாருங்க.
பாசி தான் வருதா மீன் வருதான்னு பார்ப்போம். இந்த காலுக்குள்ளே பிடிச்சி வச்சு அப்படியே கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாசி பயங்கரமாக வருதுன்னு நினைக்கிறேன். வலையை எடுத்துட்டாங்க பாருங்க. கிடக்கு, ஆனால் பாறை இல்லை, காரல் பூச்சி இருந்த மாதிரி இருக்கு. பெரிய அளவு மீன் தெரியலையே. காரல் பொடி பொடி காரை குச்சி தான் கிடக்கு. மீன் இறங்கலை நண்பா, மீன் இறக்கம் இல்லை. பொடி பொடி மீனாக தான் இருக்கு. பெரிய அளவில் மீன் வரல. பாருங்க நெத்திலி, பெரிய அளவில் நெத்திலி வரலவும் இல்லை. நன்மை கழிச்சு கழிச்சு எடுக்காங்களா? அப்போ இதில் பிரயோஜனம் கிடையாது. பொடி பொடி மீனாக தான் கிடக்கு. சதம்பரம் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சைஸ் மீனாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலைக்காக போகும். ஒரு நாள் தான் மீன் வந்திருக்கு, பொடி மீனாக வந்திருக்கு. பிடிச்ச மீன்லாம் இந்த இருக்கு பாருங்களேன், இந்த மாதிரி தான் வந்துச்சு. அவ்வளோத்தையும் உதறி தூர போட்டாங்க. காக்காவுக்கும் கொக்குக்கும் தான் இற போல. அது கிடக்கு, செதறி கிடக்கு. பாறைக்குட்டியில் பாருங்க, இந்த சைஸ் பாறைக்குட்டி தான் அந்த வலையில் மாட்டிருக்கு. காக்கா தான் வந்து பறக்கிட்டு இருக்கு. அவங்க தட்டி விடுற மீன் எல்லாத்தையும் காக்காவுக்கு தான் இற போல. மொத்த மீனை பாருங்க, இவ்வளோ தான் வந்திருக்கு மீனே. இந்த பாடு ஃபெயிலியர் தான். அப்படியே ஏதோ பாலைவனத்தில் புயல் காற்று அடிக்கிற மாதிரி அடிக்கி. அதனால் இங்கேருந்து நம்ம கிளம்புறோம். வலை கட்டினவங்களுக்கும் மீன் இல்லை, நம்ம சமைக்க போட நமக்கு மீன் கிடையாது. அதனால் இன்னொரு ஸ்பாட்டு போய் பார்க்க போகிறோம். அங்கே தான் நடக்க அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே இப்படி டாஸ்க் எடுத்து தான் போக வேண்டிய சூழ்நிலையில் இருப்போம். இங்க பாருங்க, முள் புதருக்குள்ளே தான் சொறி சொறி போகிற மாதிரி இருக்கும். விரால் மீனுக்கு மட்டும் இல்லை, கடல் மீனுக்குமே ஓவர் ரிஸ்க் அதிகம். ட்ரெயின் போகுது நண்பா, வேற ஒன்றும் இல்லை. நம்ம அங்கே ட்ரெயின் ட்ராக்கு கிட்ட போகக்கூடாது. அதனால் கீழே இந்த பைப்புக்கு கீழே அப்படியே அப்படியே உள்ள கூடி வந்துடுவோம்.
முள் வரிசையாக குத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த பாதையில் நல்லா மீன் அடிக்கும் நண்பா. ஆனால் நண்டு வலை அதிகமாக போட்டிருப்பாங்க. சரிங்களா? கூட்ஸ் வண்டி போகுது பாருங்க, கஜக் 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 கஜக்குன்னு. இந்த இடம் ஃபுல்லாகவே ஆக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஏதாவது லூர் மாட்டிட்டு அது மாட்டிட்டுன்னு உள்ளே இறங்கக்கூடாது. ஏன்னா நம்ம கை கால் டேமேஜ் ஆயிரும். கடைசி எங்கே தான் வந்து நம்ம சபிக்கு போட்டு பார்க்க போகிறோம். ரெகுலராக வீடியோ கொடுக்க முடியாத காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது நமக்கு, ஏன்னு தெரியல. ஒரு 10-15 நாளாக நம்ம வந்து தூண்டிலுக்கு போய்கிட்டே தான் இருக்கோம். என்ன நினச்சாலும் சரி டெய்லி போய்கிட்டு தான் இருக்கேன். ஒரு 10 100 யார்கிட்டயா கடன் வாங்கினாலும் 50 ரூபா பெட்ரோலை போட்டுட்டு 100 ரூபா பெட்ரோலை போட்டுட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்கி. நான் மீன் அந்தளவுக்கு விசேஷமாக இல்லை, இறக்கமும் கிடையாது. அது எங்கனக்குள்ளே சபிக்கு போட்டு பார்ப்போம் அப்படின்னு ஃபைனலாக ட்ரை பண்ண வந்திருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஆனால் ரெகுலராக என்னால் வீடியோ கொடுக்க முடியாது நண்பா. திடீர் திடீர்னு போஸ்ட் போடுவேன். ஆனால் என்னைக்கு போஸ்ட் போடுவேன்னு எனக்கே தெரியல. நானே ஒரு சஸ்பென்ஸில் தான் இருக்கேன். உள்ள காசு பண்ணிட்டாரு. நானே ஒரு சஸ்பென்ஸில் தான் இருக்கேன். என்றைக்கு நம்ம வீடியோ போடுவோன்னு நமக்கே தெரியல அப்படிங்கிற அளவில் இருக்கேன். கொஞ்ச நாளைக்கு மேனேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம மீன் அடி ஆரம்பித்த உடனே ரெகுலர் வீடியோ கொடுத்துருவோம். சரிங்களா? தண்ணி இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்கு. அதனால் வசமாக பிடிச்சா நம்ம பண்டாரிங்க நல்லா வசமாக பிடிக்கும். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு கடிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுதான் பஸ் பாலம். அந்த இடங்களில் நம்ம வந்து நிறைய கொடுவா பிடிச்சிருக்கோம். அதாவது எப்படின்னா, நான் யூடியூப்பில் வர்றதுக்கு முன்னாடி வந்து இறால் குத்தி போட்டு நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம். ஒரு 3, 3.5 கிலோ 4 கிலோ கொடுவாலாம் நான் ஏற்றிருக்கேன் அந்த இடத்துல. அதான் பஸ் பாலம்னு சொல்கிற இடம். சரிங்களா? அதே போல் ட்ரெயின் தண்டவாளம் அப்படிங்கிறது இதுதான். இதுக்கு மேலே ஏறக்கூடாது, அனுமதி கிடையாது. சரிங்களா? நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ட்ரெயின் தண்டவாளத்துலேருந்து போட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ட்ரெயின் தண்டவாளத்தில் வந்து ஏறிடாதீங்க தயவுசெய்து. சரிங்களா? உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த இடங்கள்ல வந்து நின்னீங்கன்னா பிரச்சனை இருக்காது, சத்தம் போட மாட்டாங்க. இல்லை ஒரு வாரமாக நின்று நீங்கள் பாட்டுக்கு தூண்டி போடலாம். இல்லை நண்டு வலை கிடக்கா அப்படின்னு பார்த்து தூண்டி போடுங்க. சரிங்களா? நண்பா, இன்னைக்கு மீன் பிடிச்ச இதை பார்த்துருப்பீங்க. நாங்களே ரொம்ப இதாகிட்டோம், என்ன செய்யறதுனே தெரியல. சொல்ல போனால் அப்படியே புத்தி பதிலிச்சு போய் அலையிறோம். இங்கே போனால் மீன் கிடச்சிருமா, அங்கே போனால் மீன் கிடச்சிருமான்னு எல்லா இடமும் போய் பார்த்துட்டோம். ஒரே இடத்துலையும் மீன் கிடையாது. இந்த வீடியோ வந்து எதுக்காக போட்டிருக்கேன்னா, தூத்துக்குடிய நிலைமை இப்படி தான் இருக்குது. அதனால தான் நம்ம வீடியோ ரெகுலராக வரல. நான் இதை யாருக்குன்னா சொல்லியிருப்பேன், திருப்பியும் ஒரு அளவுக்கு ரிப்பீட்டடாக சொல்லிடுவோம் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். ஒரு சந்திரமுகி சாவி கிடச்சிருக்கு, எங்க பாருங்க. எந்த அரண்மனை சாவின்னு தெரியல. இல்லை யாரும் வெயிட்டாக யூஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே கூட இருக்கும் ப்ரோ. யாரோ வீட்டில் கிடந்து வீட்டுக்கு தான் எடுத்து வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. இந்த வீடியோ முக்கியம் இருக்குன்னு பழைய வீடியோ பார்க்க விட்டுறாங்க. நிறைய பேர் பார்க்க முடியுங்க, அந்த வீடியோ போய் பாருங்க. கூடிய விரைவில் மீட் பண்ணுறேன். சரிங்களா? பாய்.